அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அது வந்து ஒரு மாதா கோயிலுங்க, ஒரு சர்ச்சு. அதுல வந்து வழிபாடு நடக்கிற நேரத்துல ஒரு முதியவர் தினமும் வருவார். வந்து 2 நிமிஷம் தான் உட்காருவாரு. பாதியிலே வழிபாடு நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல கிளம்பி போயிடுவாரு. இதை வந்து பலர் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். என்ன மனுஷன் இவரு, கோயிலுக்கு வராரு, கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே இல்லாம வழிபாடு பாதி நடக்கும் பொழுதே எந்திரிச்சு எந்திரிச்சு வெளில போயிடுறாரு அப்படின்னு நாளுக்கு நாள் மக்கள் இவர் மீது வைத்திருந்த கோபம் அதிகரித்து கொண்டு வருகிறது. ஒரு நாள் அங்கிருந்து அந்த ஃபாதர் கிட்ட போய், இவரை வந்து அனுமதிக்காதீங்க உள்ள, 2 நிமிஷம் வராரு, பாதி பூசையில கிளம்பி போயிடுறாரு, வழிபாட்டுல பாதியிலே போறாரு, ஒரு பக்தி விசுவாசம் இல்லாத மனுஷன், கடவுளை வந்து ஒரு மதிக்கிறதே கிடையாது, தயவு செய்து இந்த மாதிரி அந்த ஆளை உள்ள விடாதீங்க அப்படின்னு அங்க உள்ள ஃபாதர் கிட்ட போய் இவங்க எல்லாம் சொல்றாங்க. முதல்ல தயங்கினாலும் அதற்கு பிறகு அந்த ஃபாதரும், ஏங்க நீங்க வரீங்க, 2 நிமிஷம் தான் இருக்கீங்க, தயவு செய்து இனிமேட்டு 2 நிமிஷம் இருக்கிற மாதிரி தான் வராதீங்க, எங்களுக்கு ஒரே தொந்தரவா இருக்கு அப்படின்னு அந்த ஃபாதர் சொன்னாராம். 2-3 நாட்களாக வருவது கிடையாது. ஒரு 4 நாள் கழித்து வேறு ஒருவர் மூலமாக பங்கு தந்தைக்கு வந்து ஒரு செய்தி கிடைக்கிறது, அந்த மனிதர், அந்த வயதானவர் இறந்து விட்டார் என்று. ஐயோ, இது என்னடா அது பாவமா போச்சு அப்படின்னு மருத்துவமனைக்கு போய் யார் அவரு, என்னத்துக்காக அவரு 2 நிமிஷம் வந்துட்டு போனாருன்னு மருத்துவமனையில கேட்ட நேரத்துல அவருக்கு முதுகு தண்டுவடத்துல ஒரு கேன்சர் நோய்ங்க, அட்வான்ஸ் ஸ்டேஜ், 2 நிமிஷத்துக்கு மேல அவரால் உட்கார முடியாது. அவர் வந்து கடைசி நேரத்துல எங்கள்கிட்ட சொன்னாரு, என்னால உட்கார முடிஞ்சது 2 நிமிஷம் தான், நான் தினமும் ஆலயத்துக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வருவேன், இப்ப 2-3 நாளா எனக்கு அதுக்கு கூட அனுமதி இல்லை அப்படின்னு ஒரு சின்ன பேப்பர்ல அவர் வந்து ஒரு ஜெபத்தை எழுதி வைத்திருக்கிறார். இறைவா, இது நாள் வரையில 2 நிமிடங்களாவது அமர்ந்து உன்னை ஆராதிக்கிற வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி. 2-3 நாட்களாக மனது வலிக்கிறது, அந்த 2 நிமிடங்கள் கூட உங்களோடு பேசவும் உங்களை ஆராதிக்கவும் எனக்கு வந்து அனுமதி கிடைக்கவில்லை. என்னை அனுமதிக்காதவர்களுக்காக நான் மன்னிப்பு கோருகிறேன், அவர்களை மன்னித்தருளும் அப்படி என்று அந்த பெரியவர் ஒரு சின்ன கடிதம் எழுதிவிட்டு சென்றிருக்கிறார் என்று பங்கு தந்தை இடத்துல சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, பல நேரங்களில் நம்முடைய பார்வையில சிலர் பாவியாகவோ குறை உள்ளவர்களாகவோ தெரிவார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில அவர்களுக்கான வலிகளும் வேதனைகளும் இருக்கிறது. ஆகவே அடுத்தவரை நம்முடைய குறையுள்ள பார்வையோடு பார்ப்பதை நிறுத்திவிட்டு அவரவர் வலியோடும் வேதனையோடும் அவர்களை பார்க்க கற்றுக்கொள்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.